ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம வந்து இப்போ ஒரு அருமையான ஒரு இல்லத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த இடமே பார்த்தாலே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நீங்க கூட இப்ப அந்த இடத்த பார்க்கலாம். மிக பசுமையாக இருக்கும். சுத்திலும் பார்த்தோம்னா மலைகளும் சரி, அந்த பசுமையான வயல்களும் சரி. இங்க வந்து நிறைய பிளாட்டுகள் போட்டு வீடுகள்லாம் வந்திருக்குது. இது வந்து நாகர்கோயில்ல இருந்து, அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தோம்னா ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தூரத்துல வரும். ரொம்ப தூரம் வராது. அதாவது நாகர்கோவில் சிட்டிக்குள்ளதான் இருக்குது. பாரதி நகர் என்ற இடத்துக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். நீங்க இந்த சுத்தி பார்த்தாலே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த இடம். இந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்கிறோம்னா, ராகவேந்திர சுவாமிகள் எந்த இடத்துக்கும் போவார் இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வீடு பால் காய்ச்சி நடக்குது. இந்த பால் காய்ச்சி வீட்டுல வந்து அந்த வீட்டு ஓனர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இங்க வந்து ஒரு குரு ஸ்தோத்திரம், ராகவேந்திர பாடல்கள், பஜனைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து இல்லந்தோறும் குரு ஸ்தோத்திரம்னா நம்ம குமரி மந்திராலயத்துல நம்ம ஏற்கனவே தொடங்கி வச்சிருக்கிறோம். இல்லந்தோறும் குரு ஸ்தோத்திர பாராயணம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம வந்திருக்கிறது வந்து அருண் நான்சி அவங்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அவங்களுடைய அம்மா அவங்க சாந்தி என்பவங்க தான் எங்களை எல்லாம் அழைத்திருந்தாங்க. இப்ப வந்து இந்த குரு ஸ்தோத்திரம் அப்படிங்கிற இந்த விஷயத்த சொல்லக்கு முன்னாடி, இந்த குரு ஸ்தோத்திரம் வந்து உலகத்துல சிறு வயது குழந்தை முதல் முதியவர்கள் வரை மனத்துல வந்து குரு ஸ்தோத்திரம் இருக்குது. அது சமஸ்கிருதங்கிற மொழியை தாண்டி அது வந்து நம்மளுடைய சொந்த மொழி அப்படிங்கிற உணர்வோட ராகவேந்திரர் எல்லாருடைய மனசுலயும் போய் உட்கார்ந்து இருக்கிறாரு அந்த குரு ஸ்தோத்திரம் வழியாக. அப்படி ஒருத்தரை தான் இங்க ஒரு சிறுவனை ஆட்கொண்டிருக்கிறாங்க. அந்த சிறுவனை தான் நீங்க பார்க்க போறீங்க. வாருங்கள், அந்த சிறுவன்ட்ட பேசுவோம். அந்த சிறுவன் யாரும் இல்ல, என்னுடைய மச்சினனுடைய மகன். இப்ப அந்த சிறுவன்ட்ட வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேட்க போறோம். அவன் வந்து என்னெல்லாம் சொல்றான், எப்படி அந்த குரு ஸ்தோத்திரத்தை படிச்சான், எப்படி ராகவேந்திரத்தை வந்தான், எப்படி இந்த சேவையை செய்யணும், அவனை ஆட்கொண்டது எப்படி, எல்லாமே அவன் வந்து சிறு வயதுனால அவனுக்கே உரித்தான தோணில அவன் பேச போறான். வாருங்கள், நம்ம அவரை சந்திப்போம்.
என் பேர் வந்து சிவசங்கர். நான் வந்து ஆரம்பத்துல இருந்து குரு ஸ்தோத்திரம் எனக்கு என்னன்னே தெரியாது. இப்போ நான் வந்து சும்மா வீட்டில் உட்காந்து பழைய ஸ்கூல்ல வந்து சரஸ்வதி வித்யாலயங்கிற ஸ்கூல்ல படித்தேன். அப்போ அந்த ஸ்கூல்ல வந்து எனக்கு இந்த சமஸ்கிருதம்லாம் நிறைய சொல்லி தருவாங்க. அந்த சமஸ்கிருதத்தை இப்போ வரைக்கும் நான் படிச்சுட்டு வரேன். அதனால நான் வந்து ராகவேந்திர கோயிலுக்கு இடக்கடை போயிட்டு வருவேன். அப்போ வந்து குமரி மந்திராலய ராகவேந்திர கோயில்ல வந்து எங்க மாமா வந்து குரு ஸ்தோத்திரம் சொன்னதை வந்து நான் கேட்டு நானே போய் படிச்சேன். அப்படி டெய்லியும் நான் வீட்டுல போய் நான் சொல்ல பழகினேன். அப்படி பழகி பழகி இப்போ வரைக்கும் நான் ராகவேந்திர கோயில்ல குரு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு சொஸ்தியும் எனக்கு சொல்லதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு.
அதாவது உனக்கு வந்து குரு ஸ்தோத்திர பாராயணம் வந்து ராகவேந்திர அருளால அடியனை கருவியாக்கி சொன்னேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் மக்களே. இந்த குரு ஸ்தோத்திரத்தை நீ எங்க எல்லாம், அதாவது குமரி மந்திராலயத்தை நீ வந்து தினந்தோறும் பண்ற, வேற எங்க, அதாவது வேற மாவட்டத்துக்கு போயிருக்கியா, மாநிலத்துக்கு போயிருக்கியா, அங்குள்ள ராகவேந்திர கோயில் எல்லாம் பாடியிருக்கியா? எங்க பாடியிருக்க வேற குரு ஸ்தோத்திரத்தை?
திருநெல்வேலியில கொண்டா நகரம் அங்க போயிருக்கேன். அப்புறம் வடீஸ்வரம் அற்புத ராகவேந்திர கோயில் போயிருக்கேன். மகாதானபுரம், மும்பைல டோம்பிவிலியும் கார்கர்லயும் போய் அங்க வந்து குரு ஸ்தோத்திரம் சொல்லியிருக்கேன். அதனால என்ன பாராட்டு.
உண்மையில அவனுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசையா இருக்குது. ஆனா சிறுவன் பாத்தீங்களா, அந்த மனசுல உள்ளதெல்லாம் வந்து அப்படி சொல்லதுக்கு அவனுக்கு வரல. கண்டிப்பாக வந்து குரு ஸ்தோத்திரத்தை தொட்டனால இந்த சிறுவன் வந்து மிக உயர்ந்த இடத்திற்கு போவான் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்பொழுது இவருடைய தந்தையார் திரு சரவணன் அவர்களிடமும் ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். வாருங்கள், அவர்களை சந்திப்போம். வணக்கம் சரவணன். வணக்கம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம உறவினர் வீட்டுல வந்திருக்கிறோம். குருஸ்தோத்திர பாராயணம் எல்லாம் பண்ண போறோம். அதுவும் இந்த சிறுவன் எல்லாம் வச்சு உன் பையனை வச்சு நிறைய குருஸ்தோத்திரம் முதல்ல நம்ம அங்க பண்றோம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நீங்க வந்து உங்க பையன் சொன்னா நிறைய இடத்துக்கு போனோம், ஆனா அவனோட நிறைய சொல்ல முடியல. ஆனா அவனுடைய டெடிகேஷன் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம பார்த்து இந்த பையனை நம்ம வளர்த்து விட்டுருக்கோம். அதனால நம்ம வளர்க்கல, ராகவேந்திர வளர்த்திருக்கிறாரு, நம்மளெல்லாம் கருவியாக்கி. உங்க அனுபவத்தை சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து என்கிட்ட சொல்லும் பொழுது நீங்க முதல்ல வரல, பையனை தான் முதல்ல உள்ள தள்ளி இருக்கீங்க குமரி மந்திராலயத்துல. அப்போ அவனை வச்சுதான் நீங்க இன்ஸ்பிரேஷன் ஆனீங்களா, இல்லைன்னா அதுக்கப்புறம் படிச்சீங்களா? நீங்க முதலே குரு ஸ்தோத்திரத்தை படிச்சீங்களா? அந்த குரு ஸ்தோத்திரத்தினால உங்களுக்கு என்னென்ன அனுபவம்லாம் நடந்துங்கிறத பக்தாளுக்கு பகிருங்க.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இவ்வளவு நேரம் திரு மணிகண்டன் அவர்கள் என்னுடைய பையனை பத்தி நல்ல அழகாட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்து. இந்த சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு மேலாகவே குரு சோஸ்திரம் பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து குமரி மந்திராலயத்தை ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா முன்னாடி வந்து நாங்க ராகவேந்திர கோயிலுக்கு ரொம்ப நாங்க போனது கிடையாது. எங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது நாங்க ராகவேந்திர கோயிலுக்கு போயிருக்கோம் குமரி மந்திராலயத்துல. அப்போ போகும்பொழுது திரு மணிகண்டன் அவர்கள் வந்து அங்க குரு சோஸ்திரம் பாராயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாங்க நடக்கி வெளியே தான் நிப்போம், உள்ள போக முடியாது, ஏன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கும். வெளியே நின்று கேட்டுட்டு இருப்போம். அப்போ நாங்க ராயத்தை கேட்போம், நமக்கு இந்த மாதிரி பாக்கியம் கிடைக்காதான்னு மனசுல பல நாள் நாங்க ஏங்கிருக்கோம். நாங்க வீட்டுல வந்து விளக்கு பொருத்தி சாமி எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு காயத்ரி மந்திரம் அவ்வளவுதான் சொல்லுவோம். மற்றபடி நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும்னு எங்களுக்கு மனசுல ஒரு ஆசைகள் இருந்தும் அதுக்கு சொல்ல முடியல. அதுக்கப்புறம் குமரி மந்திராலயத்துக்கு நாங்க ரெகுலரா போக போக அதுக்கப்புறம் என்னோட பையன் வந்து அவனுக்கு வந்து சமஸ்கிருதம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சிறு வயதுல வந்து சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தான். அங்க படிச்சுட்டு இருக்கும்போது அவன் வந்து பகவத்கீதை எல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அவன் அங்க நம்பர் 1 பிளேஸ் எல்லாம் இருந்தான், நல்லா சொல்லுவான்னு சொல்லி அது மூலமாட்டம் அவன் சொல்லிட்டு இருந்தான். ராயரோட குரு சோஸ்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தான். எனக்கு சோஸ்திரம் படிக்கணும்னு நல்லா ஆசையா இருந்தது. அப்ப நான் அவன்கிட்ட கேட்பேன், அவன் எனக்கு சொல்லி தருவான். ஆரம்பத்துல எனக்கு கொஞ்சம் தட்டு தடுமாறிட்டு தான் இருந்தது, எனக்கு வரல, ஏன்னா சமஸ்கிருதம் இல்லையா, அதனால கரெக்டா எனக்கு வரல. அதுக்கப்புறம் நான் வந்து கேள்வி ஞானத்தை தான் படிச்சேன். அவன் படிக்க படிக்க நான் அவனு கூட உட்காருவேன். உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த கேள்வி ஞானத்துல படிச்சு இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து குரு சோஸ்திரம் பாராயணம் வந்து நாங்க குமரி மந்திராலயத்தை எல்லா வியாழக்கிழமை தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது போக நாங்க வெளி மாநிலத்திலுமே சொல்லிருக்கோம். நாங்க பாம்பே, அந்த டோம்புவெளி, அந்த கார்கர், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல கொண்டாநகரங்கிற ஏரியா, அந்த ஏரியால நாங்க வந்து ராகவேந்திர ஆலயத்துல போய் நாங்க வந்து குருசோஸ்திரம் பாராயணம் பண்ணிருக்கோம். இந்த குருசோஸ்திரம் பாராயணம் பண்ண பண்ண நமக்கே ஒரு நல்ல விஷயங்களும் நமக்கு நம்மள அறியாம நடந்துட்டு இருக்குது. அதனால எல்லாருமே குருசோஸ்திரம் பாராயணம் பண்ணணும். அதாவது பாத்தீங்கன்னா அப்பனுக்கு உபதேசம் செய்த மலைன்னு சொல்லி முருகரையும் சிவனையும் வச்சு சொல்லுவாங்க. எனக்கு வந்து குரு சோஸ்திரம் பாராயணம் சொல்லி தந்தது என்னுடைய புதல்வன் தான். அவனுடைய பெயர் வந்து சிவசங்கர், சிவபெருமானோட பேர். என்னோட பெயர் வந்து சரவணன். அப்பாவு பேர் மகனுக்கும், மகனுக்கு பெயர் அப்பாவுக்கும் நாங்க வச்சிருக்கிறோம். அவன் தான் எனக்கு சொல்லி தந்த குரு சோஸ்திரம். ராயரோட அருளால இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். மேற்கொண்டு அவன் இப்போ சொஸ்தி வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இப்போ சொஸ்தி சொல்ல ஆரம்பிச்சனால எல்லாருக்கும் ஒரே நல்ல சந்தோஷம். அந்த சின்ன வயதுலயே அவனுக்கு வந்து இவ்வளவு சொஸ்தி சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கலாம். உண்மையிலேயே ராயர் வந்து ஏதோ ஒரு அவருக்கு ஒரு தொடர்பு இருக்கு, அதனாலதான் அவருக்கு வந்து இந்த அளவு சொல்ல வச்சிருக்காருங்க. எனக்கும் சொஸ்தி சொல்லக்கு கொஞ்சம் இது வருது, ஆனா எனக்கு ஒன்றும் கம்ப்ளீட்டா வரல. இனிமேல் தான் என்னோட புதல்வன் தான் எனக்கு சொல்லி தரணுங்கிறது ராயரோட இதான் தெரியல. இன்னொரு விஷயம், நான் இப்போது சமீபத்துல திரு மணிகண்டன் அவர்களின் இல்லத்தில் திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த சமயம் திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களை அழைத்து கொண்டு நான் மகாதானபுரம், அதுக்கப்புறம் நம்ம குமரி மந்திராலயம், வடிவேஸ்வரம் அற்புத ராகவேந்திர கோயிலுக்கெல்லாம் சென்றிருந்தோம். அப்பொழுது நாங்கள் என்ன செய்தோம் என்றால், குமரி மந்திராலயத்தில் குரு பாராயணம் செய்தோம். நானும் என்னுடைய புதல்வனும் பண்ணி கொண்டிருந்தோம், செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்கள் அதை வீடியோ எடுத்து அதை வந்து அவருடைய சேனல்ல போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்து நான் வந்து அம்மன் சார் கூட இருந்தது நான் ஒரு பெரிய பாக்கியமா நினைச்சுக்கேன். அன்னைக்கு கிடைச்சத அது திரு மணிகண்டன் மூலம் அவர்களாம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து கிடைச்ச ஒரு பாக்கியமா நினைச்சுக்கிறேன். மேலும் அவர் வந்து அம்மன் சார் வந்து நான் அவர் கூட போட்டோ எடுக்க முடியலங்கிற ஒரு வருத்தத்துல இருந்த சமயத்துல அவர் என்னன்னா அவருடைய யூடியூப் சேனல்லையே என்னுடைய பையனோட என்னுடைய குரு பாராயணத்தை யூடியூப் சேனல்ல போட்டு விட்டுருந்தாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்து கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல பார்த்திருந்தாங்கன்னு என்ன போன்ல அழைச்சு சொன்னாரு. ரொம்ப சந்தோஷம். நான் இந்த தருணத்துல நான் திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு, அப்பன் சுப்பன்ங்கிற மாதிரி அப்பன் மகன் ஒரு எக்ஸாம்பிள் அருமையா சொன்னாரு. இந்த முருகனை சிவனை வச்சு. உண்மையிலே அப்பா பேரு சிவன், பிள்ளை பேரு முருகன் வரும். இங்க தலைகளா இருக்குது. மகன் பேரு வந்து சிவன், அப்பா பேரு சரவணன், முருகருடைய பேரு. திரு சரவணன் அவர்கள் சொல்ல மறந்த சில விஷயங்களை நான் இப்போது ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது அவர் வந்து திருப்பதிக்கு போயிருக்கிறாரு. திருப்பதிக்கு போய் அங்க அவரு ராகவேந்திர கோயில் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து 100வது பிருந்தாவனம் போயிருந்தோம். அப்ப கீழே உள்ள எல்லாம் படம் பிடிச்சு போட்டிருந்தோம். அந்த ASRAMAM GURURAJAR YouTube channel நம்ம போட்டிருக்கோம். அந்த ராகவேந்திர கோயில்ல மலையில, திருப்பதியில மலையில வந்து அங்க போய் குரு ஸ்தோத்திர பாராயணம் பண்ணிருக்காருன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம் நினைச்சு பாருங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் ராகவேந்திரன் 30 வருஷம் பிடிச்சதுக்கு 100வது பிருந்தாவனத்துல சமீபத்துலதான் நம்மளுக்கு வந்து திருப்பதியில போய் பாடறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி. ஆனா சரவணன் வந்து வெகு விரைவிலே வந்து அந்த பாராயணத்தை திருப்பதி மலையில வந்து பண்ணியிருக்கிறாருன்னா அவருக்கு வந்து உண்மையில ஒரு சந்தோஷம். ரெண்டாவது சொஸ்தி அவர் சொன்னாரு, என் பையனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு. அதனாலதான் என்னவோ தெரியல, ராகவேந்திரர் வந்து அடியனுக்கு ஒரு தியான நிலையை கொடுக்கும் பொழுது நான் நினைச்சேன், ஆலயத்துல இனி யாரு சொஸ்தி பண்ணுவா அப்படின்னு நினைக்கும் பொழுது நான் என்னைக்கு பொறுப்பா கொடுத்துட்டு போகும் பொழுது அப்ப சரவணன் சொன்னேன், நீ சொஸ்தியும் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கொடுத்துட்டு போனேன். அந்த சொஸ்தியை மிக அருமையாக செய்யறாங்க. அது மட்டுமல்ல, ஆச்சார் இல்லாத நேரத்துல கூட இவர்தான் சொஸ்தி படிப்பாருன்னா பாருங்க எந்த அளவுக்கு ராகவேந்தர் இந்த சின்ன குழந்தையை ஆட்கொண்டு இருக்கிறாருங்கிறது. அதே மாதிரி திரு சரவணனுடைய ஆசையும் விரைவில் நிறைவேறும். இப்பொழுது சரவணன் வந்து மத்வ சம்பிரதாயப்படி அந்த விரதம்லாம் இருந்து அந்த பாரணையெல்லாம் கலந்து ஏகாதசி விரதம்லாம் வந்து ரெகுலரா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. குமரி மந்திராலயம் தொடங்கும் பொழுது அடியன் ஒருத்தன் தான் விரதம் இருந்தேன், யாராவது ஒருத்தர் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நிறைய பக்தர்கள் அங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து சரவணன், ஒரு ஏகாதசி விடாம விரதம் இருப்பாங்க. வீட்டுல எவ்வளவு விசேஷம், அதாவது வியாழக்கிழமை வந்துட்டுன்னு வச்சுங்களேன், அந்த 6 மணி ஆயிட்டான்னா குழந்தைய எப்படியாவது வந்து குமரி மந்திராலயத்துல விட்டுறணும், அந்த சொஸ்தியில வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபடுவாரு. அவர் வேலையில இருந்தா கூட யாருடைய வாகனத்திலேயாவது அனுப்பி விட்டுருவாரு குழந்தைய. அந்த இது தடப்படக்கூடாது. ஏன் எங்க வீட்டு கல்யாணத்துல கூட சாயங்காலம் அவன் நிக்கல, அவனுக்கு வந்து சொஸ்தியில நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ராகவேந்திரா தான் முதல்ல, அடுத்ததுதான் குடும்பம் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த குடும்பம் ரெண்டு பேரும் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து இவங்களுடைய பிரார்த்தனைகள், இவங்களை என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ராகவேந்திர சுவாமி கொடுப்பார் என்று கூறிக்கொண்டு குரு பாராயண நிகழ்ச்சியையும் ஒரு சில இடத்தை நம்ம பார்ப்போம், வாருங்கள்.
Brahma Guru Vishnu குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரிய விரச்சித ஸ்ரீ ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம். ஸ்ரீ பூர்ணபோத குருதீர்த்தபயோக்திபாரா காமாதிவாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்ரசந்தி பூர்வோத்தராமிதரங்க சரத்சுகம்சாः தேவாதிசேவித பராங்கிரிபயோஜலக்னः भूषिताङ्गा यत्पादपद्ममधुपायितमानसाये यत्पादपद्मपरिकीर्तनजीर्णवासस्तत्तर्सनं दुरितकाननदावभूतम् सर्वतन्त्रः स्वतन्त्रोऽसौ श्रीमध्वमदवर्तनः विजयीन्द्रकराज्योत सुधीन्द्रवरपुत्रकः श्रीराघवेन्द्रो यतिराट् गुरुर्मिश्रापरावः।